வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வெல்வோம் என திமுகவும் அதிமுகவும் உறுதியாக தெரிவித்து வருகின்றன. 40இல் 25 தொகுதிகளை வெல்வோம் என்று தமிழக பாஜக தெரிவித்து வருகிறது. அதே நேரத்தில் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு எங்களால் மகத்தான வெற்றி பெற முடியும் என்று எம்பி சீட் கேட்டு திமுக, அதிமுக மற்றும் Congress தலைமைகளின் உத்தரவுக்காக முக்கிய பிரமுகர்களின் வாரிசுகள் காத்திருக்கிறார்கள். இந்த வரிசையில் முதலில் காங்கிரசில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து இருக்கும் Congress நிர்வாகிகளின் வாரிசுகளும் அவர்கள் போட்டியிட விரும்பும் தொகுதிகள் பற்றி காண்போம். அடுத்ததாக அதிமுகவில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து இருக்கும் அதிமுக நிர்வாகிகளின் வாரிசுகளும் அவர்கள் போட்டியிட விரும்பும் தொகுதிகள் பற்றி காண்போம்.
அடுத்ததாக திமுகவில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து இருக்கும் திமுக நிர்வாகிகளின் வாரிசுகளும் அவர்கள் போட்டியிட விரும்பும் தொகுதிகள் பற்றி காண்போம்.